Hi friends, welcome to senthamizh channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா லொக்கேஷன் தான் காட்ட போகிறோங்க. நெய்வேலி ஏரியா வாங்க. இதுக்குள்ளே ஒரு பெரிய ஏரி இருக்குது, அதை தான் நான் பார்க்கலாம் வாங்க. இதுதான் அது வழி பாருங்கள். நீங்களே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். கிளைமேட்டும் நல்லாயிருக்கு. ஏரி வந்தாச்சு பாருங்கள். கூலிங் டவர் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. எவ்வளோ லொக்கேஷன்லாம் என்ன இருக்குது, சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும் பாருங்கள். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எழுதியிருக்கு பாருங்கள். இந்த ஏரியில் கண்டிப்பாக குளிக்க வேண்டாம், துவைக்கக்கூடாது. ஆழமான ஏரி உள்ளது, இறங்காதீர்கள். பாருங்க, வெளியாட்கள் யாரும் அனுமதி என்று உள்ளே நுழையக்கூடாது. மீறினால் சட்டப்படி தண்டிக்கப்படுவீர்கள். பட் என்னன்னா வெளியே யாரும் அலோடு கிடையாதான். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம்.
இங்கே ஒரு கிணறு இருக்குது, நல்லா ஆழமான கிணறு. பார்க்கவே கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும். பாருங்கள், நாங்களாம் சின்ன வயசில் ஏரியில் தான், இந்த ஏரியில் தான் நாங்கள் குளிப்போம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். பட் இப்போல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நல்லா ஜாலியாக இருக்கும் இந்த ஏரியெல்லாம். அப்போ பாருங்கள், இந்த கிணறு தாங்க. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். பாருங்கள்.
அது வரைக்கும்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா அந்த கிணறு பாலம் இதுதான். பாருங்க பாட்டி, இது வரைக்கும் போகலாமா?
வா, அது வரைக்கும் போகலாம். இவங்க
பாருங்க, நானும் சின்ன வயசுலேருந்து இருக்குது, இது வரைக்கும் ஃபஸ்ட் இந்த இடத்துல நான் வந்ததே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம். பயங்கரமாக இருக்கு பாருங்க. லொக்கேஷன் பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதில் தான் ரெண்டு கிணறு இருக்குன்னு சொல்லுவாங்க.
இதோட இதாக தானே போறியா?
இல்லை இல்லை, இங்கே
ஆ, இதான் வரைக்கும் போகலாம்.
பாருங்க, இதில் பைப்பு வரும். பட் இந்த பைப்பு இப்போ ஆஃப் பண்ணிட்டாங்க, பைப்பில் தண்ணி வர்றதில்ல.
பைப்பு தண்ணி ஓவர்.
அப்படியா?
இது வந்து தண்ணி உள்ளே போகுது. சென்டர் அந்த சென்டரை திறந்தாங்கனாக்கா
ஆ ஆ தண்ணி பாருங்க, இந்த போகுது பாருங்க. இதுதான் கிணறுன்னு சொல்லுவாங்க. பாருங்க. வாங்க. ஃபர்ஸ்ட்லாம் தண்ணி போயிட்டு தானே இருந்தது பாத்தீங்க நிறையா.
இது தண்ணி திறந்து விட்டா தான் போவோம்.
ஆ ஆ ஆ ஆ இப்பயும் தண்ணி போயிட்டு தான் இருக்கு.
அங்கே தேவைன்னா தான் திறப்பாங்க. தண்ணி சீராக போயிட்டே இருக்கும்.
ம்,
தண்ணி ஊற்றுற பைப்பில் ஓடுது பாருங்க.
அப்படியா?
அந்த தண்ணி அங்கே ஊற்றுறது தான். அந்த தெலுங்கு அங்கே உக்காந்துருக்கு.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன்.
அதான் என்ன தனியாக உக்காந்துருக்கா அப்படின்னா.
ஆ நான் அதை கூப்பிட்டு வந்தேன்.
அதான்
இங்கே நிறைய பேர் இறந்துட்டாங்க.
நிறைய தவறி விழுவுறவங்க.
தவறி நிறைய விழுந்து நிறைய இறந்துட்டாங்க. இந்த ஏரி
தவறி விழுவுறவங்க.
தவறி விழுந்தது தான் இங்கே நிறையா நிறைய பேர் இறந்துட்டாங்க இந்த பாலத்தில் விழுந்து. பாருங்க, ஆபத்தான பாலம் இது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இன்னும் நிறையா லொக்கேஷன் பின்னாடிலாம் இருக்குது. எனக்கு டைம் இல்லை காட்டுறதுக்கு. 1 hour ஆகும் இது சுற்றி வர. பட் அதனால எனக்கு டைம் இல்லை. அதனால் இல்லைன்னா ஃபுல்லாக நான் காட்டுவேன். நிறைய பார்க்க வேண்டிய இடம்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குங்க ஏரியாவில். அங்கே இருக்குது சாம்பல் ஏரி. வெறும் சாம்பல் தான் இருக்கும். நல்லா ப்ளூ கலரில் இருக்கும் தண்ணி, சூப்பராக இருக்கும். அதுவும் அது டைம் இல்லை எனக்கு காட்டுறதுக்கு. இந்த ஏரி மட்டும்தான் என்னால் காட்ட முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாட்டில் போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஃபுல்லாக சுற்றி வரலாம். அவ்வளோ பெரிய ஏரி பாருங்க. பாருங்க, அந்த கூலிங் டவரில் தான் அந்த சவுண்டு வருது. அது பக்கத்தில் தான் சாம்பல் ஏரி. ஓ தெரியுது பாருங்க, வெறும் சாம்பல் இருக்கும், ப்ளூ கலரில் தண்ணி இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் எனக்கு டைம் கிடைக்கல, இன்னொரு நாள் அது வீடியோ எடுக்கிறேன். பாருங்க, இங்கே இருக்க லொக்கேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது பின்னாடிலாம் முந்திரி தோப்பு, தைல மரம் நிறையா இருக்குது. வாங்க போகலாம். எங்கள் பெரியம்மா இருக்கக்குள்ளெல்லாம் இங்கே இட்டுட்டு தான் வருவாங்க. எங்களுக்கு ஏரி ஜாலியாக இருக்கும், வாக்கிங் மாதிரி நாங்கள் வருவோம். ஏரியில் தான் சின்ன வயசுலாம் நான் குளிச்சிருக்கேன். இப்போ பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருக்குது ஏரியை பார்க்கவே. அப்போல்லாம் தெரியல. இந்த ஏரியில் தான் நாங்கள்லாம் குளிப்போம், ஜாலியாக இருக்கும். பட் இப்போல்லாம் அப்படி தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது பார்க்கவே. யாரும் இப்போலாம் ஏரியிலே குளிக்கிறது இல்லையா.
பாருங்க, ஆவாரம் பூ, ஆவாரம் தழை அவ்வளோ நல்லது. ஆவாரம் பூ நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். அது காரக்குழம்பு, சாம்பார் எல்லாமே வைக்கலாம். அந்த தழையும் அவ்வளோ நல்லது. மஞ்சக்காமாலை எல்லாத்துக்கும் குளிர்ச்சி கொடுக்கும். நல்லா தலையிலையும் நம்ம தேய்ச்சி ஹேருக்கெலாம் போட்டுக்கலாம். எல்லாவுடைய இதுவும் இதில் இங்கே கிடைக்கும். எல்லா கீரை வகையும் இங்கே கிடைக்கும். மாசெல்லாம் எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த ஏரியோட வழி தான் பாருங்க. அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நிறையா லொக்கேஷன் இருக்குது. இன்னொரு டைம் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கெல்லாம். செமையாக இருக்கும் அதெல்லாம். இதோட நான் என் வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கு. கிட்ட இருக்கு.
ஒழுங்கா நின்று புரியா?
கூலிங் டவர் கிட்ட இருக்கு.
இருட்டா இருக்கா?
இல்லை இல்லை, நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. கிட்ட பார்த்துருக்கு.
அதான் இப்போ ஒன்றா எடுக்க முடியாது போல இருக்குங்க.
சூப்பராக இருக்கு கிளைமேட் இதெல்லாம். தாமரைப்பூ பாருங்க, தாமரைப்பூலாம் இருக்கு. அப்படியே புகையாக பறக்குது பாரு கூலிங் டவர். சூப்பராக இருக்கு.
கறி தட்டி எடுத்தான்ட்டாங்க.
தாமரைப்பூலாம் அழகழகாக இருக்கு.
ஆரம்பில்.
எத்தனை வருஷத்து மரமா இதெல்லாம்? 100 வருஷத்து மரமாக இருக்குமா? அரச மரம் தானேம்மா?
ஆமாம். எங்கே வீடியோ எடுப்பாங்க?
இருக்கு காற்றெல்லாம். தண்ணி தெறிக்குதுமா?
ஆ, தண்ணி தெரியும்.
கூலிங் டவர் தண்ணி தெறிக்குது.